வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். நம்ம சென்டம் ஆப்பில் டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற நாள் வந்து அக்டோபர் இருபத்தி ரெண்டு. ஓகே, இந்த கரண்ட் அஃபேர்ஸ் நமக்கு U P S C prelims, mains, group ஒன்று, குரூப் டூ, குரூப் ஃபோரு, அதுக்கப்புறம் ஆர்ஆர்பி, பேங்கிங்கு இருக்கிற அனைத்து காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கும் தகுந்த மாதிரி தான் கரண்ட் அஃபேர்ஸ் கொடுக்குறோம். ஏன்னா இதில் ஸ்கீம்ஸ் வருது, Tamil Nadu news, national news, international news, appointment, sports, everything. ஓகேவா, எல்லாமே சேர்ந்து இதில் நமக்கு கொடுத்துட்றோம். ஓகே, பார்த்துக்குங்க, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு காமன் நேரம் டெய்லியும் பார்க்கறதுனால உங்களுக்கு ரொம்ப டைம் இழுக்காது, ஆனால் ஞாபகம் இருக்கும். ஸோ வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு இன்னைக்கு ஒரு பதினாறு கொஷின்ஸு, அதில் ஃபஸ்ட்டு கொஷின் பார்க்க போகிறோம். சமீபத்தில் ஜப்பானின் கலாச்சார த தகுதிக்கான நபர்கள் விருதை வென்ற முதல் குரல் நடிகர். ஓகேவா, இவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து மசாகோ நோசாவா, ஜப்பானை சேர்ந்தவங்க. ஓகே, மசாகோ நோசாங்கிறவங்க இவங்க cultural merit award, Japan person cultural merit award, cultural merit award வாங்கியிருக்காங்க. யார் அப்படின்னா மசாகோ நோசாவா. ஓகேவா, அனிமேஷன் படத்துக்காக அனிமேஷன் மற்றும் பொழுதுபோக்கு துறைக்கு ஒரு மைல்கல் தருணத்துல டிராகன் பால் உரிமையாளரான இந்த சான் கோகோவின் குரல் கொடுத்த புகழ்பெற்ற மசாகோ நோசாவா ஜப்பானில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கலாச்சார தகுதி நபர்களில் ஒருவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த மதிப்புமிக்க கலாச்சார விருதை பெற்ற முதல் குரல் நடிகை இவங்க தான். ஓகேவா, பேக்ல சை பின்னணி வாய்ஸ் கொடுத்துருக்காங்க அந்த ஒரு என்னது கார்ட்டூன் படத்துக்கு. ஓகேவா, அதுக்கு இவங்களுக்கு இந்த அவார்டு கொடுத்துருக்காங்க. இந்த விருது வழங்கும் விழா நவம்பர் இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று தி ஒகாரா டோக்கியோ ஹோட்டல்ல நடைபெறும். ஓகேவா, ஸோ நடிகர் மின் தனாக்கா மற்றும் நாடக ஆசிரியர் ஹிடேகி நோடா உள்ளிட்ட பிற முக்கிய கலாச்சார பிரமுகர்லாம் இதில் கலந்துக்கிறாங்க. அப்புறம் கலாச்சார தகுதிக்கான நபர்கள் விருது என்றால் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இந்த persons of cultural merit award என்ன அப்படின்னா என்ன அப்படின்னா ஜப்பான்ஸோட ஹையஸ்ட் ரெகக்னைசேஷன் அவார்டு இதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு நிறுவப்பட்ட கலாச்சார தகுதிக்கான இந்த விருது கலாச்சாரம் மற்றும் கலைகளின் வளர்ச்சிக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்த தனி நபர்களுக்கு கொடுக்கறது தான் இந்த அவார்டு. அதாவது நம்ம இதுல இருக்கிற ஃபிலிம்ஃபேர் அவார்டு மாதிரி, நேஷனல் அவார்டு மாதிரி. அப்புறம் ஜப்பானிய சமூகத்துல தாக்கத்தை மரபையும் அங்கீகரிக்கும் வகையில பெரு நகர்கள் பெருநகர் ஆண்டுதோறும் மூணு புள்ளி அஞ்சு மில்லியன் எண் தோராயமாக இருபத்தி மூணாயிரத்தி முந்நூறு டாலர். ஓகேவா, வாழ்நாள் அரசாங்கத்தால் வழங்கப்படும் ஓய்வூதியத்தை இவங்க பெறாங்க. ஓகே, முன்னாடி யார் யாரெல்லாம் பெற்றிருக்காங்க அப்படின்னா ஹயாவோ மியாசாக்கி போன்ற குறிப்பிடத்தக்க நபர்கள் இதுல பெற்றிருக்காங்க.
சமீபத்தில் வில்வித்தை உலக கோப்பை இறுதிப் போட்டியில ஆர்ச்சரி ஆர்ச்சரியில யாரு வந்து முதல் இந்திய பெண்மணி என்னது இறுதி பதக்கம் வென்றிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஜோதி சுரேகா வென்னம். ஓகேவா? ஜோதி சுரேகா வென்னம் இதுங்க ஜெயிச்சிருக்காங்க ஆர்ச்சரியில வில்வித்தையில. அக்டோபர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சீன மக்கள் குடியரசு என்ற உலக கோப்பை இறுதிப் போட்டி ரெண்டாயிரத்தி அஞ்சுல பதக்கம் வென்றிருக்காங்க. இருபத்தொன்பது வயதான ஆசிய விளையாட்டு சாம்பியன்ஷிப் உலகில் இரண்டாவது இடத்துலையும் கிரேட் பிரிட்டன்லையும் இவங்க வாங்கியிருக்காங்க. ஓகே, அடுத்து மூன்றாவது கொஸ்டின். மூன்றாவது கொஸ்டின், ஜப்பானின் முதல் பெண் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சனே தகைச்சி அப்படிங்கிறவங்க. ஓகேவா? இவங்களை எப்படி ஸ்பெல் பண்ணோம் அப்படின்னா சனே டகைச்சி ஜப்பானோட முதல் பெண் பிரதமர், பிரைம் மினிஸ்டர் இவங்க. இவங்க வந்து வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தருணத்துல உலகின் மிகவும் நீடித்த அரசியல் க கூரைகளில் ஒன்றை உடைத்து ஜப்பானின் முதல் பெண் பிரதமராக சனே தக்கச்சி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அக்டோபர் இருபத்தி ஒன்று இருபத்தஞ்சு அன்று நானூத்தி அறுபத்தஞ்சு இடங்களை கொண்ட நாடாளுமன்றத்துல இருநூத்தி முப்பத்தி ஏழு வாக்குகளை பெற்று ஜப்பானின் நூத்தி ஓராவது பிரதமராக யாரு சகைனா டகைச்சி தேர்தல் பின்னடைவுகளை தொடர்ந்து கடந்து இவங்க முன்னுக்கோ ஜெயிச்சிருக்காங்க. ஓகே, இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் இருபது பில்லியன் டாலர் வர்த்தகத்தை இலக்காக கொண்டு வர்த்தகம், தொழில்நுட்பம் மற்றும் இருதரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்காக ஸ்ட்ராட்டஜிக் கூட்டணியை எந்த இரு நாடு வந்து மேற்கொள்ளுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பிரேசிலோட நம்ம கொண்டு இது பண்றோம். ஓகேவா? பிரேசில் விசஸ் இந்தியா ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப்பா. புவிசார் அரசியல் வளர்ச்சியில் பிரேசில் ஜனாதிபதி லூயிஸ் இனாசியோ லூலா டா சில்வா இவர் இந்தியாவின் கூட்டணியை ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப்பை மேம்படுத்தி இவர் வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இந்த நடவடிக்கை வர்த்தகம், தொழில்நுட்பம் மற்றும் உலகளாவிய நிர்வாகம் ஆகியவற்றில் ஒத்துழைக்கிறாங்க. இது வந்து தெற்கு தெற்கு ராஜதந்திரத்தின் ஒரு முக்கிய தருணமா இது கருதப்படுது. ஓகேவா? இந்தியாவும் பிரேசிலும் வர்த்தக உறவுகளை பன்முகப்படுத்தவும் பாரம்பரிய கூட்டாளிகளை அதிகமாக சார்ந்திருக்கும் குறைக்கவும் இதுல முடிவு. வர்த்தக இடையூறுகள், வளர்ந்து வரும் பொருளாதார தடைகளை குறிப்பிட்ட உலகளாவிய நிலப்பரப்புனால இந்தியா வந்து பிரேசில் போன்ற நாடுகளை நிற நிரப்பு கூட்டாண்மைகளை உருவாக்க அளிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பது முப்பதாம் ஆண்டுக்குள்ள இருபது பில்லியன் டாலர் என்ற புதிய இலக்குடன் இதை வந்து டிராவல் பண்ண போறாங்க. ஓகே, இப்போதைக்கு இருதரப்பு வர்க்க வர்த்தகம் பன்னெண்டு புள்ளி ஒன்பது பில்லியனாக இருக்கு.
அப்புறம் சமீபத்தில் ஆஸ்திரேலியாவும் எந்த நாடும் சீனாவை சார்ந்திருப்பதை குறைக்க எட்டு புள்ளி அஞ்சு பில்லியன் டாலர் மதிப்புள்ள கனிம ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து யுஎஸ்ஏ அமெரிக்கா. ஆஸ்திரேலியாவும் எந்த நாடும் சீனாவை சார்ந்திருப்பதை குறைக்க எட்டு புள்ளி அஞ்சு பில்லியன் டாலருக்கு மதிப்புள்ள முக்கியமான கனிம ஒப்பந்தம் கையெழுத்திட்டு இருக்காங்கன்னா யூஎஸ்ஏவோட. மேற்கத்திய விநியோக சங்கிலியின் மீள்தன்மை வலுப்படுத்தவும் முக்கியமான கனிமங்களில் சீனாவின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தவும் இதை வந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இந்த மீட்டிங்ல இது பண்ணியிருக்காரு. அக்டோபர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று வெள்ளை மாளிகையில இந்த கூட்டம் நடந்திருக்கு. ஒப்பந்தம் வந்து எட்டு புள்ளி அஞ்சு பில்லியன் டாலர்ல புதிய கனிம விநியோகம் நடத்துறதா பிளான் பண்ணியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு காவலர் நினைவு தினம் எந்த தேதியில கொண்டாடப்படுது? Police commemoration day. Police commemoration day ரெண்டாயிரத்தி இதுல இது வந்து இருபத்தொன்னு அக்டோபர் அன்னைக்கு கொண்டாடப்படுது. இதோட ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் இருபத்தொன்னு அன்று மிக உயர்ந்த தியாகத்தை செய்த பணியின் போது செஞ்ச தியாகத்தை காவல்துறையினர் கௌரவிக்கும் விதமா இந்த போலீஸ் கம்மமரேஷன் டே அக்டோபர் இருபத்தி ஒன்று. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டுலேருந்து இந்த இது வந்து நடக்குது. எதனால அப்படின்னா இந்த புனித நாள் தைரியம், அர்ப்பணிப்பு மற்றும் சேவையின் மதிப்பை கொண்டது. ஓகேவா? அடுத்தது கொஸ்டின், சமீபத்துல அமெரிக்கா யூஎஸ் கிராண்ட் பிரிக்ஸை வென்றவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இவர் வந்து மேக்ஸ் வெஸ்பன். ஓகேவா? மேக்ஸ் வெஸ்பான் யூஎஸ் கிராண்ட் பிரிக்ஸை வென்றிருக்கிறாரு. Formula One United States Grand Prix ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேக்ஸ் வெஸ்பன் வென்றிருக்கிறாரு. இந்த மெக்லாரனின் லாண்டோ நோரிஸ் இரண்டாவது இடத்தை பெற்றிருக்கிறாரு. அப்புறம் எட்டாவது, எந்த நாடு முதன் முதல்ல மாநில அரசாங்க தயார் நிலை குறிப்பீட்டை அறிமுகப்படுத்த மாநில சுரங்க தயார் நிலை, ஓகேவா, மைன்ஸ், இது வந்து இந்தியா. ஓகேவா? இந்தியா வந்து அறிமுகப்படுத்தியிருக்கு. இந்தியாவின் கனிம நிர்வாகத்தை நவீனமயமாக்கவும் ஒரு முக்கிய நடவடிக்கையாக சுரங்க அமைச்சகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டிற்கான முதல் மாநில சுரங்க தயார் நிலை குறியீடு எஸ்எம்ஆர்ஐ மாநில தரவரிசைகள் வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா? State mining readiness index, state mining Readiness index readiness index ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மத்திய பட்ஜெட்டின் ஒரு பகுதியாக இது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? சுரங்கத்துறை வெளிப்படைத்தன்மை பொறு இருக்கு. மாநில சுரங்க தயார் நிலை குறியீட்டை நீலகிரி நிலக்கரி அல்லாத சுரங்கத்துறையில் இந்திய மாநிலங்கள் சீர்திருத்தத்தை கொண்டு வரதுக்கு முயற்சிக்கிறாங்க. சுரங்க அமைச்சராக உருவாக்கப்பட்ட இது வள மேலாண்மை கூட்டாட்சி நிர்வாகத்தை வலுப்படுத்துவதற்கான தரவு சார்ந்த அணுகுமுறையும் இதுல இருக்கு. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான மாநில தரவரிசையில சிறந்த செயல்திறன் கொண்டவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுல வந்து ஏல கனிம வளம். மத்திய பிரதேசம் தீவிரமான ஏலம் மற்றும் விரைவான செயல்பாட்டுக்கு பெயர் பெற்றது. ராஜஸ்தான் ஆய்வு மற்றும் ஒழுங்குமுறைக்கு ஒவ்வொரு மைனிங்கும் என்னென்ன இருக்குன்னு. குஜராத் செயல்திறன் நிலைத்தன்மையுடன் இணைக்கும் சமச்சீர் அணுகுமுறை. இதுல மிதமான வளங்கள் அப்படின்னா கோவா மேம்பட்ட ஒழுங்குமுறை வழிமுறைகளை கொண்டது. உத்தரப்பிரதேசம் ஏல சீர்திருத்தங்கள் மற்றும் ஆய்வுகள் கவனம் செலுத்துவாங்க. ஸோ அஸ்ஸாம் வந்து அதன் கனிம பொருளாதாரத்தை பல்வகைப்படுத்துவதில் வளர்ந்து வரும் ஒரு ஆர்வத்தில் இருப்பாங்க. ஓகேவா? ஸோ குறைந்த நன்கொடை மாநிலங்கள் எது அப்படின்னா பஞ்சாப். வள வரம்புகள் இருந்த போதிலும் பயனுள்ள கனிம நிர்வாகம் இல்லை. உத்தரகாண்ட்ல வந்து நிலைத்தன்மை மற்றும் சிறிய அளவிலான சுரங்க கொள்கைகள் மட்டும் இருக்கு. திரிபுரால ஒழுங்குமுறை மற்றும் இணக்க அமைப்புகள் புதுமைப்படுத்தப்படணும். இதுக்கப்புறம் ஒன்பது கொஸ்டின், சமீபத்தில் எந்த நாடு ஹீமோபிலியாவிற்கான மரபணு சிகிச்சையான நாஃபித்ரோமைசின் என்ற முழுமையான உள்நாட்டு ஆன்டிபயோட்டிக் மருந்தை எது உருவாக்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா. இந்திய நாடு இந்த ஆன்டிபயோட்டிக்கை உருவாக்கியிருக்கு. எல்லாமே இண்டிஜினியஸ்லி உருவாக்கப்பட்டதா. இந்திய அறிவியலுக்கான ஒரு மைல்கல் என்ன அப்படின்னா இந்தியா தனது முதல் முழுமையான உள்நாட்டு ஆன்டிபயோட்டிக் நாப்தோ நாப்த்ரோமைசினை உருவாக்கி ஹீமோபிலியாவிற்கான மரபணு சிகிச்சையை ஒரு இதை எடுத்திருக்கு. மத்திய அமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் இதை அறிவித்தார். உயிரி தொழில்நுட்பம், மருந்து கண்டுபிடிப்பு மற்றும் மருத்துவ ஆராய்ச்சியில நாட்டின் வளர்ந்து வரும் திறன்களை இது குறிக்குது. விக்ஷித் பாரத் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலு தொலைநோக்கு பார்வையிட இது நம்ம போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது இது குறிப்பிடப்படுது. நாப்த்ரோமைசின் இந்தியாவோட முதல் உள்நாட்டு ஆன்டிபயோட்டிக். ஓகே, புற்றுநோய் நோயாளிகள் மற்றும் கட்டுப்பாடற்ற நீரிழிவு நோயாளிகளை குறிப்பாக அச்சுறுத்துது. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான உலக குத்துச்சண்டை கோப்பை இறுதிப் போட்டியில முதன் முறையாக நடத்தும் நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து வேர்ல்டு பாக்ஸிங் முத முதல்ல எங்க நடத்த போறாங்க அப்படின்னா இந்தியாவில தான். குத்துச்சண்டை வேர்ல்டு பாக்ஸிங்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான. ஸோ இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுக்கான ஏஎஃப்யூ ஏஎஃப்சி you under செவன்டீன்ல மகளிர் ஆசிய கோப்பை இந்தியா முதல் முறையாக தகுதி பெற்றிருக்கு. அப்புறம் பிஷ்கெக்கில் அவர்கள் உஸ்பெகிஸ்தானை ரெண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் தோற்கடித்தும் குழுவில் இந்தியா தங்கள் இரண்டு போட்டிகளுமே வெற்றி பெற்றிருக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் அக்டோபர் பதினேழு அன்று பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங்கால் வெளியிட்ட முதல் தேஜஸ் எல்சிஏ எம்கே ஒன் ஏ எந்த இந்திய அமைச்சரால் உருவாக்க தயாரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட்னால உருவாக்கப்பட்டதா இந்த தேஜஸ் எல்சிஏ எம்கே ஒன் ஏ. இது இந்த தேஜஸை நாசிக் உற்பத்தி வரிசையில பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் வெளியிட்டிருக்காரு. அக்டோபர் பதினொன்று முதல் தேஜஸ் போர் விமானத்தை நாசிக்கில் உள்ள இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிட்ல இது வந்து உற்பத்தி வரிசையில இதை நிறுத்தியிருக்காங்க. அதே விஷயத்துல ஹெச்டி ஃபார்ட்டி பயிற்சி விமானத்திற்கான இரண்டாவது உற்பத்தி வரிசையும் அமைச்சர் திறந்து வச்சிருக்கிறார். ஸோ அடுத்தது கூகுள் கிளவுடுடன் இணைந்து ஏஐ ஏஐ மூலயமா, ஓகேவா, கூகுள் கிளவுடுடன் இணைந்து ஏஐ பவர்டு இசை ஆவதரங்களை உருவாக்கியவர் யார் அப்படின்னா ஏஆர் ரஹ்மான். ஓகே, இவர் வந்து கூகுள் கிளவுடோட பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிட்டு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் வச்சுக்கிட்டு சீக்ரெட் மவுண்டன் திட்டத்தின் கீழ் A I driven A I driven digital இசை ஆவதரங்களை உருவாக்க கூகுள் கிளவுடோட இணைஞ்சு இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மானுடைய ஒரு கூட்டாண்மை அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த ஒத்துழைப்பு கூகுள் கிளவுடுடன் ஏஐ மாதிரிகள் உள்கட்டமைப்பை அதிவேக இசை மற்றும் கதை சொல்லும் அனுபவங்களுக்காக ஹைப்பர் யதார்த்தமான ஏஐ ஜென்ரேட் செயற்கை ஆதாரங்களை இயக்க இது வந்து வடிவமைச்சிருக்காங்க. அப்புறம் இந்திய இமயமலை பிராந்திய காலநிலை மாற்ற மாநாடு சமீபத்தில் எங்கு நடைபெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இம்பால்ல நடைபெற்றிருக்கு. இந்திய Himalayan region climate change conclave எங்க நடந்திருக்கு அப்படின்னா இம்பால். இரண்டு நாட்கள் கலந்துரையாடல் மற்றும் நிகழ்ச்சியில இந்திய இமாலயமலை பிராந்திய காலநிலை மாநாடு இம்பால்ல நடைபெற்றிருக்கு. இந்த மணிப்பூர் ஆளுநர் அஜய் குமார் பல்லா நிறைவு விழாவிற்கு தலைமை தாங்கி நடத்துறாரு. ஓகே, மாநில சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை இயக்குநரகம் நானூறு பங்கேற்பாளர்களோட இந்த மாநாட்டில் கலந்துக்கிறாங்க. பன்னெண்டு இமயமலை மாநிலங்களான சேர்ந்த அதிகாரிகள், விஞ்ஞானிகள், அரசு சாரா நிறுவனங்களும் இதுல கலந்துக்கிறாங்க. ஓகே, இந்த மாநாட்டில்.
அதுக்கு அடுத்தது இந்தியாவிற்காகவும் சீனாவிற்கு இடையிலான முதல் இருதரப்பு கடற்படை பயிற்சி இங்க இருக்கு. ஐஎன்எஸ் சஹயாத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் பூசன் கடற்படை துறைமுகத்தை யார் வந்து இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான முதல் இருதரப்பு கடற்படை பயிற்சி பங்கேற்க ஐஎன்எஸ் சஹயாத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் பதிமூணு அன்று பூசன் கடற்படை துறைமுகத்தை வந்தடைந்தது. ஓகேவா? இது வந்து யாரோட அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுத் கொரியா, தென் கொரியா. இந்தியாவிற்கும் தென் கொரியாவிற்கும் இடையிலான முதல் இருதரப்பு கடற்படை பயிற்சி ஐஎன்எஸ் சஹயாத்திரி அக்டோபர் பதிமூணு ரெண்டாயிரத்தி ரெண்டு பூசன் கடற்படை துறைமுகத்திற்கு வந்து சேர்ந்தது. தென் சீன கடல் மற்றும் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் கப்பலின் தொடர்ச்சியான நிலைநிறுத்தத்தினால இந்த கப்பல் பயிற்சி கொரிய குடியரசு கடற்படை ஐஎன்எஸ் சஹயாத்திரிக்கு ஒரு அன்பான வரவேற்பை வழங்கியிருக்கு. ஓகே, அப்புறம் தென்கொரியா தலைநகரம் சியோலு, நாணயம் தென்கொரியா வோனு, ஜனாதிபதி லீ ஜே மியூங்கு. முப்பத்தெட்டாவது இணையானது வடகொரியாவையும் தென்கொரியாவையும் பிரிக்கும் ஒரு ஆட்சேர்க்கை வட்டமாக இது அமைஞ்சிருக்கு. ஓகேவா? அடுத்து முள் முக்கிய உள்கட்டமைப்பு முயற்சிகளை மதிப்பிடுவதற்காக பிரதமர் கதி கதி கேட்டி சக்தி கேட்டி சக்தி கேட்டி சக்தியின் கீழ் நெட்வொர்க் திட்டமிடல் குழுவின் எந்த அமர்வு சமீபத்தில் கூட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நூறாவது. ஓகேவா? முக்கிய உள்கட்டமைப்பு முயற்சிகளை பதிவுபடுத்துவதற்காக மதிப்பிடுவதற்காக பிரதமர் கேட்டி சக்தி கேட்டி சக்தியின் கீழ் உள்ள நெட்வொர்க் திட்டமிடல் குழுவின் நூறாவது அமர்வு கூட்டப்பட்டிருக்கு. இந்த முயற்சியில மல்டி மாடல் இணைப்பை அதிகரிப்பதும் நோக்கமாக கொண்டிருக்காங்க. பிரதமர் கேட்டி சக்தி தேசிய மாஸ்டர் திட்டத்தின் நோக்கங்களுக்காக திட்டங்களை இணைப்பதில் பகுப்பாய்வு செஞ்சிருக்காங்க. ஓகேவா? நாடு முழுவதும் செயல்திறனை மேம்படுத்த அமர்வின் போது ஐந்து முக்கிய திட்டங்கள் ஆராயப்பட்டிருக்கு. ஓகே, ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை சேவ் பண்ணி வச்சுங்க, உங்களுக்கு நோட்ஸ் எடுத்து வச்சுங்க. ஏதாவது இதில் தவறுகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.